வாழ்க வளத்துடன். astro divine அன்பர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளுக்கு என்னென்ன நல்லது, என்னென்ன பாதகம் இருக்குது, எப்படி நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கிறது ஒன்று. இன்னொன்று, முருகர் அருளால் எப்படி நம்ம நல்ல விஷயங்களை நடத்திக்கிறது. இப்போ வழிபாட்டில் நிறைய வகை இருக்குங்க, சரியா? வைணவம் இருக்குது, பெருமாள் வழிபடுறது, சைவம் சிவனை வழிபடுறது, காணாபத்தியம் கணேசனை வழிபடுறது, அதேமாதிரி கௌமாரகம் நம்ம வந்து முருகரை வழிபடுறது, சரிங்களா? இப்போ இந்த கௌமாரகம் பிரகாரமே நம்ம வந்து இந்த இந்த ராசி பலன்கள் இல்லை பரிகாரங்கள் எல்லாமே முருகர் ரிலேட்டடாகவே சொல்ல போகிறோம். இதுதான் இது ஒரு ஸ்பெஷல் எபிசோட். எல்லா ராசிக்கும் உங்கள் ராசிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே முருகர் வழிபாட்டிலே எப்படி எப்படி நம்ம பண்ணலான்றது நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் கௌமாரகம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி, ஓகேவா? இதில் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் சேர்க்க போகிறோம். இது பியூர் கௌமாரகத்தில் இருக்க போதானா கௌமாரகமும் எடுத்துக்கிட்டோம், இது கூட அஸ்ட்ராலஜியும் கலப்போம். ஏன்னா நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கரம் இருக்குது, சரிங்களா? ஏழு சக்கரத்தில் கடைசி சக்கரம் வந்து துரியம், அது வந்து காஸ்மோஸோட கனெக்ட் பண்ணுறது. ஆனால் மற்றபடி மீதி ஆறு சக்கரங்களுக்கும் ஆறு படை வீடு இருக்குது, சரிங்களா? அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னி, இந்த ஆறு சக்கரத்துக்கும் ஆறு படை வீடு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி கனெக்ட் பண்ணுறோம். ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. மேஷ ராசிக்கு பார்ப்போம். இப்போ மேஷ ராசிக்கு நம்மளுக்கு சனி பயிற்சி நடந்துகிட்ருக்கு, ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கே ஒரு ஆறு மாதமாகவே டிஃப்ரென்ஸ் தெரியும். சரி, இப்போ நம்ம எந்த நம்ம முருகர் வழிபாடில் என்ன பண்ணால் நமக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது, என்னென்ன விஷயம் கை கூடுன்றதை நம்ம பார்க்கலாங்க, சரியா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குலாம் இப்போ இது ரொம்ப நல்ல டைம், சரிங்களா? அதுவும் இந்த வருஷம் முழுக்கவே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கு. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் நீங்கள் பார்க்கணுன்னா மெயின் வந்து யாருன்னா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் முருகன் தான் ஃபுல் ராஜ அலங்காரத்தை ராஜ கோலத்தில் இருப்பார். நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னா திருச்செந்தூர் முருகரை வழிபட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி மேஷ ராசிக்கு டிஃபால்ட்டாக முருகனே உங்கள் வீடு தான், செவ்வாய் முருகனே உங்கள் வீடு தான். நீங்கள் வந்து இப்போ வேலையிலையும் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன், இதெல்லாம் கிடைக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துலலாம் ராஜ முருகர் நீங்கள் ஒன்று ஒன்றும் இல்லை, உங்கள் மொபைலோ இல்லை லேப்டாப்போ இல்லை டெஸ்க்லேயோ ஏதாவது ஒரு இடத்துல ராஜ முருகர், ஒன்று பழனி ராஜமுருகர் இல்லைன்னா திருச்செந்தூர் ராஜமுருகர், இவங்க ரெண்டு பேரையும் வைக்கிறது வந்து பணம் ரீதியாக நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு கொண்டு வரும், சரிங்களா? பணம் அட்ராக்ஷனும் சரி, பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, அப்படி இல்லைன்னா வேலையில் ப்ரொமோஷனும் சரி, இது எல்லாமே நல்லபடியாக ஒர்க் ஆகும். இதை தாண்டி இப்போ நம்மளுக்கு வந்து திருமணத்துக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது இப்போ, சரிங்களா? அப்போ திருமணத்துக்கு எப்படின்னா ராஜமுருகர்ன்றதை தாண்டி நம்ம வந்து வள்ளி தேவானையோட நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது.
அதுவும் திருப்பரங்குன்றம்லாம் நீங்கள் போயிட்டு வர முடியும்னா ரொம்ப சூப்பர். ஏன்னா முருகனுக்கே தெய்வானையோட கல்யாணம் நடந்த இடம் அது. இன்னொன்று, எல்லா தெய்வங்களும் சேர்ந்து கல்யாணம் நடத்தின இடம் அது. சரிங்களா? அங்கே போனீங்கன்னாவே முருகருக்கு வ தெய்வானைக்கு வந்து கைப்பிடிச்சு தரது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன், விஷ்ணு இருப்பாங்க. சரிங்களா? பிரம்மர் மந்திரம் ஓதுவார். ஏன்னா சூரபத்மனை சூரபத்மனை அடக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்ப திருப்பரங்குன்றம் தான் வராரு. அங்கே தான் கல்யாணமே நடத்தி வைக்கிறாங்க. அது ஆக்சுவலாக அந்த திருப்பரங்குன்றம் மலை யாருன்னு பார்த்தா அது சிவன் மலை. சரிங்களா? கல்யாணத்துக்கு சிவபெருமான் அவர் பிள்ளைக்கு தந்த இடம் தான் திருப்பரங்குன்றம். நீங்கள் அதனால் கல்யாணத்துக்கு போகிறவங்க திருப்பரங்குன்றம் ஒரு தடவை போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டில் வந்து முருகர் வள்ளி தெய்வானையோட ஃபோட்டோ வச்சு வழிபடுறது இன்னும் நல்லது. இன்னும் நீங்கள் வந்து வியாழக்கிழமைகளில் வியாழக்கிழமைகளில் திருப்பரங்குன்றமோ திருச்செந்தூரோ நீங்கள் போயிட்டு லட்டு கொடுத்துட்டு வர்றதும் ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் குழந்தை பாக்கியம்லாம் நீங்கள் வே அதாவது முருகன்றது ஒருத்தர் தானே, எல்லாமே ஒரே பரம்பொருள். நம்ம அதிலே முருகன் சிவன் இருக்கும். முருகர்லேயே நம்மளுக்கு வந்து அத்தனை ரூபங்கள் இருக்குது. எதுக்கு அத்தனை ரூபம் இருக்கணும்? முருகர் ஒருத்தர், அப்படி ஒரு ஃபோட்டோ வச்சு அதையே நம்ம வழிபடலாம். அப்படி இல்லை, ஒரு ஒரு முருகருடைய ஒரு ஒரு அலங்காரத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ நீங்கள் பழனியில் போனீங்கன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் அவ்வளோ அலங்காரம் மாற்றுறோம். ஒரு ஒரு அலங்காரத்துக்கு ஒரு பர்பஸ் இருக்குது, அதுக்கு ஒரு பவரும் இருக்குது. அதனால தான் ஒரு இடத்துல நீங்கள் ப்ரமோஷன் வாங்கணுமா முருகனை இப்படி வழிபடுங்க, கல்யாணம் நடக்கணுமா இப்படி வழிபடுங்க. குழந்தை பேருக்கு யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க, ஏன்னா இது மேஷம் வந்து ரொம்ப சூடான உடம்பு, அதான் அஸ்வினிலாம் இருந்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டான உடம்பு. சரி, உங்களுக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் ஏதாவது லைட்டாக தள்ளி போட்டு எனக்கு சீக்கிரம் கை கூடணும் அப்படின்னு இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு குழந்தை முருகர் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அந்த முருகர் எப்படின்னா குழந்தை முருகர்லேயே காவியோட கட்டிக்கிட்டு வேல் வச்சுட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் இல்லை, குழந்தை முருகர் நல்ல அலங்காரத்தில் மயிலோட விளையாடிட்டு இருக்க விளையாடுற மாதிரி. நாங்கள் வந்து இந்த இந்த கிளாஸில் சொல்லி தருவேன், பேபி முருகர்னு சொல்லுவேன். பேபி முருகர் ஆக்சுவலாக ரொம்ப பவர்ஃபுல். பால விநாயகர், பால முருகர், ப பக்குட் பைரவன் சொல்லுவாங்க, பால பைரவர், பா பால திரிபுர சுந்தரி, இவங்கெல்லாம் வந்து நம்ம வேணும்னு டக்கு டக்குன்னு தரவங்க. நீங்கள் வந்து குழந்தை முருகரை வச்சு குழந்தை பாக்கியத்துக்கு வேண்டுங்க, அவ்வளோ நல்லா ஒர்க் ஆகும். அதே மாதிரி முருகர் கோவில்களில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையிலையோ இல்லை வியாழக்கிழமை குரு ஹோரையிலையோ நீங்கள் வந்து லட்டு இல்லை பூந்தி இதை வந்து உங்கள் கையால் பிடிச்சு தர்றது, அதை முக்கியமாக கோவில்களில் எல்லாருக்கும் தரது நல்லது, குழந்தைங்களுக்கு தரது ஒன்றும் சிறப்பு. அதுவும் குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க குழந்தைக்கு தரது ரொம்ப சிறப்பு. நீங்கள் போயிட்டு கடைக்கிலேயெல்லாம் வருத்தப்படக்கூடாது. நீங்கள் கொடுக்கும் போது சந்தோஷமாக கொடுங்க, அது முருகரே வந்து வாங்குவார், உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன கவர் பண்ணியிருக்கோம், ஜென்ரலாக வாழ்க்கை எப்படி இருக்கும், பணம் எப்படி வரும், யார் யாருக்கு கல்யாண அமைப்பு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் லவ் செட் ஆகும், லவ் எப்படி க யார் யாருக்கெல்லாம் கல்யாணமாக மாறும், யார் யாருக்கெல்லாம் மகப்பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனுக்கு நேரம் நல்லாயிருக்கு, யாருக்கு வெளிநாடு போக முடியும், பிஸ்னஸ் யார் நல்லபடியாக பண்ணலாம், ப்ராஃபிட் நல்லபடியாக யாருக்கு வரும், பிஸ்னஸை யார் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுவா, யாருக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மொத்தமாக பார்த்துட்டு வரோம். இதில் வந்து கௌமாரகம் பிரகாரம் முருகர் வழிபாடு எப்படி எப்படி பண்ணலாம். இல்லை கௌமாரகமான அப்படி இல்லை, நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான். கௌமாரகத்தை கூட நமக்கு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜின்னு நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஒன்றும் இல்லைங்க, அஸ்ட்ராலஜினா என்னங்க, பஞ்சபூதமும் நவக்கோள்களும் இதுதான். ஓகேவா? இது எல்லாமே நம்ம உடம்புலேயே இருக்குது. நம்ம முன்னாடி சொன்னது ஒரு ஒரு சக்கரத்துக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ மூலாதார சக்கரம் அப்படின்னாவே செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும், பழனி. அடுத்து உங்களுடைய சுவாதிஷ்டானம், சுவா பாலுறுப்புக்கள், நீர் பகுதி, அது அது உங்களுக்கு வந்து திருச்செந்தூர். அதே மாதிரி மணிப்புரகம். மணிப்பூரகம்ன்றது நல்ல ஹீட்டாக இருக்கிற இடம், அக்னி அக்னி வீடு, இது பிரம்மஸ்தானம். இது வந்து பணம் கொடுக்குறதும் இதுதான். திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் தான் சிவன், விஷ்ணு எல்லாரும் எடுத்து வந்து அவர் கல்யாணம் பண்ணி வச்சு எல்லா பணமும் கொடுத்து எல்லா அதிகாரமும் கொடுத்தாங்க. சரிங்களா? அடுத்து வந்து அநாகதம். அநாகதம்ன்றது பெருமாள் பக்கத்தில் இருக்கும். பெருமாள் பக்கத்தில் இருக்க படை வீடு எது? திருத்தணி. லவ்வும் இதே தான். அநாகதம்ன்றது நெஞ்சு, லவ்வும் இதே தான். வள்ளியோட அவர் கல்யாணம் ஆன இடமும் அதுதான். அடுத்து விசுத்தி. விசுத்தி மூலமாக என்னது? நாலேஜ், பேசுறது, சிவன். சரிங்களா? இது எங்கே இருக்குது? சுவாமிமலை. ஏன்னா சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை சொன்ன இடம் சுவாமிமலை. படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சுவாமிமலை முருகனை வேண்ட வேண்ட அவ்வளோ நல்லா படிப்பு வரும், அவ்வளோ நல்ல நாலேஜ் வரும். அடுத்து உங்களுக்கு வந்து ஆகினை. ஆகினைன்றது தான் நம்ம உடம்புலையே நல்ல உச்சம், இப்போ ஒரு முதிர்ச்சி. இதுதான் பிட்யூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இவங்க யார்? பழமுதிர்ச்சோலை. கடைசி பழம் முதிர்ச்சோலை. இந்த பழம் முதிர்ந்த பிறகும் அடுத்த நேரம் இறைவன் தான். அது அதோடைய வாசல் தான் துரியம். இது வந்து இறைவனோட கனெக்ட் பண்ணுற வாசம். ஸோ இதில் நம்மளுடைய தேவைகள் எல்லாமே இது உள்ளே தான் வரும். ஆரோக்கியம், பணம், பிஸ்னஸ், கல்யாணம், லவ்வு, குழந்தை பாக்கியம் எல்லாமே இது உள்ளே தான் வரும். ஸோ எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா தேவைகளுக்கும் ஒரு ஒரு முருகனை வச்சுருக்காங்க. அது அது பிரகாரம் நம்ம சொல்லியிருக்கோம். இதை ஃபாலோ பண்ணலாம். இவ்வளோ தூரம் போகிறவங்க போகிறது ஓகே, போக முடியல அந்தந்த சாமி ஃபோட்டோவை வச்சாவது வழிபடலாம். நன் அதை நல்லபடியாக முடிஞ்ச வரைக்கும் கூட போகலாம். ஆனால் அந்த சாமியை, முருகனுடைய அந்த வடிவத்தை, உங்களுக்கு சொன்ன சொன்ன தேவைக்கான அந்த முருகர் வடிவத்தை நீங்கள் வேண்ட வேண்ட உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பவர் ஏறும். சரிங்களா? இப்போ நம்ம எப்போவுமே சொல்கிறது தான் டிஸ்க்ளைமர், இது எல்லாமே பொது பலன். இது எல்லாமே பொது பலன். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் மாறும். இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள். அவங்க வந்து ஐவிஎஃப் ஏற்கனவே ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு.
ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி ஃபெயில் ஆச்சு, நான் திருப்பியும் பண்ணலாமா வேணாமா இல்லை அடாப்ஷன் போகணுமான்ட்டு கேட்டு வந்தாங்க. அவங்க இதில் பார்த்தீங்கன்னா அவங்க இதில் ஒரு பிரச்சனை இருக்குது, மாந்தி பகவான் இருக்கார் அந்த வீட்டில். அப்போது அந்த இடத்துல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முதல்ல அந்த மாந்தி தோஷத்தை கழிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணுங்கள் சார்னு சொன்னோம். இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் ஸ்பெசிஃபிக்காக தெரியும், சரிங்களா? அதனால் யாருக்கு என்ன தேவை இருக்கோ என் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. எதை கிளியர் பண்ணணும் அதை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முருகரை வழிபாடு பண்ணும்போது ஒன்றும் சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம சொன்னதை கேட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். அந்த முருகன் எல்லாருக்குமே நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுவார். வாழ்க வளமுடன்.